Hello viewers, welcome to our channel Chennai Thanjai Samayal. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா சைவ நெத்திலி மீன் குழம்பு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாமா? மீன் குழம்பு தாளித்து விட்டுடலாமா? நல்லெண்ணெய் ஊற்றுறேன். ஒரு 3 ஸ்பூனுக்கு இருக்கும். எண்ணெய் காயட்டும். இதில் வந்து தாளிப்பு வடகமும் வெந்தயமும் வச்சுருக்கேன். கொஞ்சம் மிளகாத்தூள் அதில் இருக்குது. வடகம் பொரியட்டும். இப்போ தான் வடகம் பொரியுது, நல்லா வாசனை வருது. மீன் குழம்புக்கு இந்த வடகம் சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்ல சுவையாகவும் வாசனையாகவும் நல்லா இருக்கும். இப்போ வெங்காயம் போட்டுக்கிறோமா. கருவேப்பிலை போடுறோம்மா. இதில் இஞ்சி பூண்டு பச்சை மிளகா மூணையும் நசுக்கி வச்சுருக்கேன். சும்மா 1 2 தட்டி வச்சுருக்கேன். வெங்காயம், சின்ன வெங்காயம், அது இந்த மீன் குழம்புக்கு ஒரு நல்ல சுவை கொடுக்கும். saiva meen kulambu. வெங்காயம் வதங்கிடுச்சுமா. தக்காளி பேஸ்ட்டு ஊற்றுறேன். இந்த பச்சை வாசனை போட்டோம். கல் உப்பு தாம்மா போடுறேன். இந்த குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கம்மா. இதுக்கு ஒரு பேஸ்ட் ஒன்று அரைக்கணும்மா. தேங்காய், மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் போட்டு மிக்சி ஜாரில் வச்சுருக்கேன். இருங்க காட்டுறேன். ஒரு பேஸ்ட் ஒன்று அரைக்கணும். தேங்காய், மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகா, தனி மிளகாத்தூள். இதை அரைச்சிட்டு வந்துடுறேம்மா. இந்த தேங்காய் பேஸ்ட் இதில் ஊற்றிக்கலாமா? இது கொஞ்சம் நேரம் வதங்கிட்டு இப்போ மிளகா வாடை இல்லாமல் இருக்கும். அதுக்காக இதுக்கு உண்டான உப்பு நான் போட்டுட்டேன். இப்போ புளி லாஸ்ட்டில் ஊற்ற போகிறேன்.
இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம சைவ மீனை ரெடி பண்ணிக்கலாம். உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, போட்டுக்கிறேன். இந்த 2 ஸ்பூன் கடலை மாவும் 2 ஸ்பூன் அரிசி மாவும் போட்டிருக்கேன்.
வாங்க செய்யலாம்.
வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் திக்காக, இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் திக்காக வர வரைக்கும் கொஞ்சம் மிளகாத்தூளும் போட்டிருக்கேன், சேர்த்துருக்கேன். தனி மிளகாய்த்தூள். எண்ணெய் காயட்டம்மா. பாருங்கம்மா, இப்படி ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு வாழைப்பூ இதுதான் நெத்திலி,
வாழைப்பூ இது மாதிரி
நெத்திலி மாதிரி. இதுதான் சைவ நெத்திலி மீன் குழம்பு. நெத்திலி மாதிரியே இருக்குது பாரு.
கையில் உழுது பார்த்துக்க.
இப்போ எடுத்துடலாமா? குழம்பு இவ்வளோ நேரம் கொதிச்சிட்டு இருக்குமா. இப்போது குழம்பு சுண்டி வந்துடுச்சு. இப்போ இதை இந்த சைவ நெத்திலியை இதில் போட்டுடலாம்.
சைவ வாழைப்பூ.
நல்லா சொல்ல தேவையில்லை, 100 வாட்டி சொல்லுவேன். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கொஞ்சம் கொத்தமல்லி தூவுங்க. சுவையான சைவ நெத்திலி மீன் குழம்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Chennai Thanjai சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.